வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திருத்துறைப்பூண்டி பிறவிமருதீஸ்வரர் கோயிலில் உள்ள கல்வெட்டுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கல்வெட்டு எண் ஒன்று, குடமுலா பஞ்சமுக வாத்தியம்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கும் கோயிலோட வலது பக்கத்தில் இருக்குது. அது சரலூர் சோழக்கோணருங்கிற ஒருத்தர் கொடுத்துருக்காரு. சோழர் கால மதிப்பீட்டில் எடை மதிப்பீட்டில் இது வந்து இரண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது பலம்னு சொல்லியிருக்காங்க. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்த பஞ்சமுக வாத்தியம் இன்றைக்கும் அங்கே இருக்குது.
கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. கல்வெட்டு எண் இரண்டு. குறிப்புரை பார்த்தீங்கன்னா, வீதிவிடங்க பெருமாளான வில்வராயன் சந்தி என்ற பூஜை நடைபெறுவதற்கு தன் பெயரில் அமைந்த திருநந்தவனத்திற்கும் மற்றும் சுப்பிரமணியர் மற்றும் பிள்ளையார் பூஜை நடைபெறுவதற்கு பதிமூன்றாம் நூற்றாண்டில் குலசேகரத்தேவர் இறையலியாக நிலம் கொடுத்ததை சொல்கிறது. கல்வெட்டு எண் நான்கு. குறிப்பு: மன்னன் ஸ்ரீ குலசேகரத்தேவர் காலத்தில் இக்கோயில் மூன்றாம் பிரகாரத்தில் திருப்பணி நடந்திருக்கிறது. இவ்வூர் கைக்கோளர்கள் கைக்கோளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செங்குந்த முதலியார்கள் நிலம் கொடுத்த வழியும் சொல்லியிருக்காங்க. கல்வெட்டு கொஞ்சம் சிதைஞ்சிருக்கு. கல்வெட்டு எண் ஏழு. கோவில் நிர்வாகிகள் ஸ்தானத்தார் மற்றும் முதலியார்கள் கணக்கெழுதுவோர் கோவிலின் சொத்தை தவறாகவும் அதிகமாகவும் செலவு செய்ததை தடுத்து அவ்வாறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கியதையும் கூறுகிறது. கல்வெட்டில் பல இடங்களில் சேர்ந்துள்ளதால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. கல்வெட்டு எண் முப்பத்தி ஒன்று. மூன்றாம் ராஜராஜன் காலம். திருத்துறைப்பூண்டி உடையார் கோவிலுக்கு வன்தொண்ட முதலியார் என்பவர் உத்தம சோழபுரத்தில் உள்ள சில நிலங்களை தானமாக அளித்ததை கூறுகிறது. உத்தம சோழபுரம்னா நம்ம திருத்துறைப்பூண்டி திருமுருகல் பக்கத்தில் உள்ள உத்தம சோழபுரம். கல்வெட்டு எண் முப்பது. மூன்றாம் ராஜராஜன் காலம். திருத்துறைப்பூண்டியைச் சேர்ந்த பாலவராயர் என்பவர் திருவாரூரில் மடம் கட்டுவதற்கு திருத்துறைப்பூண்டி பூசலாங்குடியில் நிலம் வாங்கி அளித்ததையும் நேத்திரத்தேவர் என்பார் தலைமையில் அம்மடம் இயங்கியதையும் குறிக்கிறது. கல்வெட்டு எண் இருபது. மூன்றாம் ராஜராஜன் காலம். ராஜேந்திர சோழ வளநாடு புறக்கரம்பை நாடு. இந்த புறக்கரம்பை நாடுங்கிறது திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி உள்ளடக்கிய ஒரு நடுப்பகுதி, சோழர்களின் ஆட்சி மையமாக இருந்திருக்கு. இங்கே சோழன் மாருதி நல்லூர், இது வந்து இப்பயும் மன்னார்குடி பக்கத்தில் இருக்குது. இங்கே குலோத்துங்க சோழ பட்டணத்து வணிகன் அப்படின்னா இது வந்து இப்போ ராமநாதபுரத்தில் உள்ள பெரிய பட்டினம், ஒரு கடற்கரை பகுதி தான் அது. அங்குள்ள ஒருத்தர் திருத்துறைப்பூண்டி உடையார் கோவிலுக்கு, நம்ம மருதீஸ்வரர் கோவிலுக்கு குளம் வெட்டியதை தெரிவிக்கிறது. அவனே அக்கோவிலின் முன் மண்டபம் கட்டுவதற்கும் நிலம் கொடுத்தான் அப்படின்னு இருக்குது. அதே வருஷத்தில் நிர்வாக பணி செய்த ஊர் சபை அங்கத்தினர் அனைவரின் பெயரும் இந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. கல்வெட்டு எண் பத்தொம்போது. சாந்தமங்கலத்தில் வாழும் மக்கள் முருகன் குளம் என்ற குளத்தையும் சில நிலங்களையும் தானமாக கொடுத்ததை தெரிவிக்கிறது. இவ்வூரின் ஒரு பகுதி தேவதான நிலமாகவும் இன்னொரு பகுதி சமணப்பள்ளி நிலமாகவும் இருந்ததை குறிக்கிறது. இக்கல்வெட்டின் மூலம் சாந்தமங்கலத்தில் சோழீச்சுரம் உடையார் என்ற ஒரு sivan கோயில் இருந்துள்ளதாக தெரிகிறது.
இக்கோவிலில் முப்பதற்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் தொல்லியல் துறை மூலம் அடையாளம் காணப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதில் பல கல்வெட்டுகள் துண்டு கல்வெட்டுகளாகவும் எழுத்து சிதைந்த நிலையிலும் உள்ளது. மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருபுவன சக்கரவர்த்தி மன்னர் ஸ்ரீ குலசேகர தேவர் ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருப்பணிக்கான கல்வெட்டுகள் அதிக அளவில் காண கிடைக்கிறது. மேலும் வரலாற்று தகவல்களை பெற தொல்லியல் துறை அறிக்கையை சரிபார்க்கவும். இதுவரை நமக்கு கிடைத்த தொல்லியல் துறை அடிப்படையில் நம் மருதீசர் குறைந்தது ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே அருள்பாலிக்கிறார் என்பது தெரிகிறது. நன்றி, வணக்கம்.